ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் மேக்ஸ் டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் பற்றி பார்த்தலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க கொஸ்டின் பார்த்தலாம். மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு root five root five root ஃபைவ்னு சொல்லிட்டு டாட் டாட் டாட்டா போட்டிருக்காங்க. அப்படின்னா இந்த மாதிரி போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? ஸோ ஆன்சர் எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்த்தலாம் வாங்க. இந்த வேல்யூ இருக்குல்ல, root five root five root five இந்த டாட் டாட் டாட்டா போயிட்டு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ x is equal to root five root five root five அப்படி போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னா இது வந்து ரெண்டு சைடையும் பார்த்தா ஸ்கொயர் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஸ்கொயர் பண்ணிக்கலாம், இந்த சைடு ஸ்கொயர் பண்ணிக்கலாம். அப்போ வந்து x square is equal to இங்கே வந்து அஞ்சு ஸ்கொயர்னு வருங்களா? ஸோ வரக்குள்ள பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற ரூட் வந்து கேன்சல் ஆகிடும், சரிங்களா? அப்போ வந்து அஞ்சு into root five root five dot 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 போயிட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப் என்னென்னு பாருங்கள். ஸோ நம்ம இதை தான் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எக்ஸ் வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம், சரிங்களா? அப்போ வந்து x square is equal to five x அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? இந்த ஃபைவ் அந்த பக்கம் கொண்டு வந்தால் என்ன ஆகும்னா x square minus five x is equal to ஜீரோன்னு வரும், சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னா இதுலேயே நம்ம வந்து எக்ஸை வெளில எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா எக்ஸ் மைனஸ் ஃபைவ் இருக்கும் is equal to zero இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா x is equal to zero, இங்கே எக்ஸ் மைனஸ் ஃபைவ் இருக்குது. ஸோ அந்த பக்கம் போகல என்ன ஆகும்னா எக்ஸ் is equal to ஃபைவ்னு வரும். ஜீரோ வந்து ஆன்சர் வராது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த எக்ஸ் is equal to ஃபைவ்ன்றது ஆன்சர். அப்போ நமக்கு ஆப்ஷனில் பாருங்கள், ஃபைவ் பவர் த்ரீ ஃபைவ் வராது, ஃபைவ் ஸ்கொயர் வந்து ஃபைவ் வராது, ஃபைவ் பவர் ஜீரோ வந்து ஜீரோ வராது, எனி திங் பவர் ஜீரோ ஜீரோ தான், சரிங்களா? அப்போ வந்து ஃபைவ் பவர் ஒன் என்ன, ஃபைவ் தான் ஆன்சர், சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், சரிங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.